ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்த்திக் ராஜு ரேவதி யாரெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து கார்த்தியும் ரேவதியும் வந்து இப்போ தான் சேர்ந்து வாழணும்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொரு பிரச்சனையாக இருக்குது. அதுலேயும் டென்ஷன் ஆகிற மாதிரி எரிச்சல் ஆகிற மாதிரி வந்து சந்திரகலாவும் சாமுண்டீஸ்வரோட ஆக்டிங் வந்து ரொம்பவே வந்து ரசிகர்களுக்கு ரொம்பவே காண்டாக இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். யாருக்கெல்லாம் சந்திரகலாவும் சாமுண்டியோடைய வருகையோட ரொம்பவே வந்து சீன்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து ரேவதி மனசு விட்டு பேசணும்னு நினச்சா கூட வந்து எனக்கு பயமாக இருக்குங்க. யார் இருக்காங்க யார் இல்லைன்னு சொல்லி பார்த்து பார்த்து பேச வேண்டியதாக இருக்குது. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் அவங்க மடியில் படுத்துக்கணும்னு சொல்லிட்டு சோஃபாவில் யாரும் இல்லாதப்போ வந்து கார்த்தி வந்து உட்காந்துருக்காரு. ரேவதி வந்து கார்த்தி பணியில் வந்து படுத்துக்கிறாங்க. படுத்ததை வந்து யாருமே இல்லாதப்போ வந்து ரொம்பவே வந்து ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கேருந்து தான் நம்ம சாமுண்டீஸ்வரி வருவாங்களா தெரியல. கரெக்டாக வந்து ஒரு வீடை திறக்கிறாங்க. வீடை திறந்தா இந்த சூப்பரான காட்சி இருக்குது. ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறது. இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் வந்து என் கண்ணால் என்னென்னத்தை பார்க்க வேண்டியது கிடக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசுகிறாங்க. அம்மா நீங்கள் ரொம்ப பேசுகிறீங்கம்மா, இது வந்து உங்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கும் இந்த வீட்டில் அந்த அளவுக்கு வந்து கார்த்திக்கு இருக்குமா, ராஜாவுக்கு இருக்குது. ராஜாவுக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்குமே இந்த வீட்டில் உரிமை இருக்குமா. நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நடக்கணும்லாம் கிடையாது. போலீஸ்லேயே வந்து கேஸ் கொடுத்துருக்காங்களா, அதான் வந்து அங்கே கோர்ட்லேயே சொல்லிட்டாங்களாம்மா, நாங்கள் ரெண்டு பேர் வந்து சேர்ந்து 6 மாதம் வாழணும், உங்களுக்கு ஏமா இந்த இது கோபம், நீங்கள் ஏமா இப்படி இருக்கீங்கன்னு சொல்லுமா. ரேவதி இவனை பற்றி உனக்கு முழுசாக தெரியாது ரேவதி, அதுவும் எவ்வளோ தூரம் நம்ப வச்சு ஏமாற்றிருக்கான், அந்த அளவுக்கு வந்து இவன் வந்து ஏமாத்துக்காரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாதுமா அம்மா, எனக்கு தெரியுமா, நீங்கள் எதை பற்றியும் பேசாதீங்கம்மான்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்து வந்து கார்த்தி வந்து என்ன உண்மையை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா, அதாவது பரமேஸ்வரி பாட்டிக்கும் வந்து இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு உண்மையை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த ஒரு ஊருக்கே போய் வந்து இது மாதிரி வந்து இறந்து போனவங்கள்ட்ட பேத்திக்கிட்ட பேசுகிறாங்க. பேத்திக்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு நம்பர் தராங்க. அவங்கள காண்டாக்ட் பண்ணி பேசும்போது தான் தெரியுது இதெல்லாம் வந்து யார் பண்ணது, அது மட்டும் இல்லாமல் வந்து இதுக்கும் யாருக்கும் சம்மந்தம் இருக்குது. ஏற்கனவே வந்து சிவனாண்டியோட சித்தப்பாவும் வந்து அவங்க அந்த அம்மா விரட்டி இருப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த கார்த்திக் உண்மை தெரிய வரப்போது. உண்மை தெரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சாமுண்டீஸ்வரோட ஆட்டம் அடங்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சந்திரகலாவை வந்து கார்த்தி இருக்கும் போதே வீட்டை விட்டு வெளியே துரத்துற போகிறாங்க. அடுத்தடுத்த பிரச்சனையை வந்து கார்த்தி வந்து உருவாக்க போகிறாரு. சந்திரகலாவுக்கு இன்னும் ஆப்பு தான். ஏன்னா சந்திரகலா ரொம்ப ஆடுறாங்க, அவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியேற்றணும்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டார். இன்னும் வரக்கூடிய எபிசோடில் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பரான எபிசோடாக வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மயில் வாகனமும் கார்த்தியும் உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. உண்மையை கண்டுபிடிச்சி சாமுண்டீஸ்வரிகிட்ட வந்து தகுந்த ஆதாரத்தோடு வந்து நிரூபிக்க போகிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உண்மை தெரிய போகுது. எனக்கு அந்த 6 மாதத்துக்குள்ளே வந்து கார்த்தியை வந்து ஏற்றுக்க போகிறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்னும் தான் வந்து சூப்பரான எபிசோடுங்க. அதுங்களாட்டி வந்து கார்த்திக்கும் ரேவதிக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன ரொமான்ஸ் இது எல்லாமே வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்த மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.